பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். தினம் ஒரு திக்ர். அபு மூசா அப்துல்லாஹ் பின் ஹைஸ் ரலியுல்லாஹ் அவர்கள் கூறியதாவது: நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் இருந்து கொண்டு லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்று கூறிக்கொண்டிருந்தேன். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அப்துல்லா பின் கைசே, உங்களுக்கு சொர்க்கத்தின் கருவூலங்களில் ஒரு கருவூலத்தை நான் அறிவித்து தரட்டுமா என்று கேட்டார்கள். நான், ஆம், அறிவித்து தாருங்கள் அல்லாஹ்வின் தூதரே என்று கூறினேன். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்று சொல்லுங்கள் என்றார்கள். இந்த ஹதீஸ் இரண்டு அறிவிப்பாளர் தொடர்களில் வந்துள்ளது. ஆதாரம் முஸ்லிம். இந்த ஹவுகலா திக்ர் கஷ்டங்காலங்களில் ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதமாகும். ஷைத்தானை விரட்டுவதிலும் வறுமையை நீக்குவதிலும் இது மிகவும் சக்தி வாய்ந்தது. நோய், துக்கம், அதீத கவலையை அடியோடு விரட்டும் சிறப்பு வாய்ந்த திக்ர் இது. இதை அதிகம் அதிகம் ஓதி பலன் பெறுவோம். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. பொருள்: அல்லாஹ்வை தவிர வேறு சக்தியும் இல்லை, வேறு வலிமையும் இல்லை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.